2 நாட்கள் கனமழையினுடைய தீவிரம் உறுதியாகியிருக்கு. அதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. தொடர் கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தினுடைய பெரும்பாலான மாவட்டங்கள்ல எதிர்பார்க்க முடியும். கனமழை மற்றும் மிக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்குமா அப்படின்னு பலரும் கேட்டு வரீங்க. கண்டிப்பாக மிக கனமழை வரைக்கும் பதிவாக போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்ப வெயில் கொஞ்சம் இருக்கதாங்க செய்யும். இன்றைய நாட்கள் பொறுத்த வரைக்கும் பகல்ல வெயில் வரதா செய்யும். அதனால அதை நம்பி ஏமாந்துடாதீங்க. 21, 22 நல்ல மழை இருக்கு. அதே மாதிரி தென் மாவட்டங்களுடைய கடலோர பகுதிகளிலும் கணிசமான மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். நாளையும் நாளை மறுநாளும் வலுவான கனமழையாக இருக்கும். இன்றைய தினங்கள் பொறுத்த வரைக்கும் மிதமான மழையாக சில இடங்கள்ல பதிவாகும். நாளை, நாளை மறுநாள் வலுவான கனமழை பொறுத்தவரை தென் மாவட்டங்களில் அதிகம் எதிர்பார்க்கப்படுது. நீங்க ஒன்னே ஒன்று பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ கொஞ்சம் சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா ஒரு சில பேர் மட்டும்தான் அந்த லைக் பட்டன் கிளிக் பண்றீங்க. எல்லாருமே நீங்க அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணணும். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்தில் வலுவான கனமழை பொறுத்த வரைக்கும் நாளையும் நாளை மறுநாளும் உறுதியாகியிருக்கு. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே ஒரு தொடர் மழை பொழிவு 23ஆம் தேதி வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கிறோம். அதனால 23 வரைக்கும் நீங்க மழை எதிர்பார்க்க முடியும். குறிப்பா தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு 100% மழை பொழிவு. மாவட்டம் முழுவதும் எல்லா பகுதிகளிலும் மழை கிடைச்சிரும். ஆனா வட தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு பகுதியான மழை தான் கிடைக்கும். எல்லா இடங்களுக்கும் மழை கிடைக்காது. வட தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லா பகுதிகளிலும் மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆகவே வருகிற 23ஆம் தேதி வரை தொடர் மழை பொழிவு பெரும்பாலான இடங்கள்ல பதிவாகினாலும் வட தமிழகத்துல ஒரு குறைவான மழை பொழிவே எதிர்பார்க்கப்படுது. சரி, அப்படி எங்க தாங்க கன முதல் மிக கனமழை தீவிரமடையும் அப்படின்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா சொல்றோம். தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர் இந்த இடங்கள்ல நமக்கு தீவிர மழை பொழிவுகள் அதிகரிக்கும். தூத்துக்குடி மாவட்டத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், பல்வேறு பகுதிகளில் நமக்கு மழையினுடைய தீவிரமானது உறுதியாகி இருக்கிறது. திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சாத்தான்குளம், கோவில்பட்டி உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகளிலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடையும். அடுத்ததாக திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்தில் நாங்குநேரி, வள்ளியூர், அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி இது போன்ற இடங்களிலும் கடுமையான மழை பொழிவானது ரொம்ப தீவிரமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை உண்டு.
தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் விருதுநகர் மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொளச்சல், இரணியல், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார் உள்ளிட்ட பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்களில் நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகம் எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் பலத்த மழை பொறுத்தவரை இடி மின்னல் கடுமையாக இருக்கும், மழையும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். கொளச்சல், இரணியல், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம் உள்ளிட்ட கன்னியாகுமரி மாவட்டங்கள் முழுவதுமாகவே கடும் கனமழை பொறுத்தவரை எதிர்பார்க்கப்படுது. கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். இப்ப சொல்ற இந்த 6 மாவட்டமும் கன முதல் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள். விருதுநகர், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சிவகாசி மற்றும் அம்பாசமுத்திரம் உள்ளிட்ட இடங்களில் கடுமையான கனமழை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டங்கள்ல குறிப்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சிவகாசி, அருப்புக்கோட்டை இந்த பகுதிகளில், ஏன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆலங்குளம், அம்பாசமுத்திரம் போன்ற இடங்கள்ல எப்படி நமக்கு மழை தீவிரம் இருக்கோ அதே போலதான் விருதுநகரிலும் அருப்புக்கோட்டை, சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் ராஜபாளையத்தில் நல்ல ஒரு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கக்கூடும். தேனி மாவட்டத்தில் கம்பம், பெரியகுளம், போடிநாயகனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், தேனி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலும் பலத்த மழை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டமான தேனி மாவட்டங்களிலும் கடும் கனமழை தீவிரமாக வாய்ப்பு. தென்காசி மாவட்டங்கள் புளியங்குடி, ஆயக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதைத் தொடர்ந்து செங்கோட்டை இது போன்ற இடங்கள் தென்காசி மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்களிலும் விட்டு விட்டு பரவலான கனமழை 21, 22 2 தேதிகளிலும் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். மற்ற மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாகும். மற்ற மாவட்டங்கள் எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஏன்னா டெல்டா மாவட்டத்திலும் மழை உண்டு, வட தமிழக கடலோரத்திலும் மழை இருக்கும். ஆனால் கனமுதல் மிக கனமழையா இல்லாமல் லேசானது முதல் மிதமான மழையாகவே பார்க்கப்படுது. டெல்டாவில் 3 சென்டிமீட்டர் மழை பொழிவுகள், 3 அல்லது 4 சென்டிமீட்டர் மழை டெல்டா பகுதிகளிலும், தென் மாவட்டங்களில் 8 முதல் 12 சென்டிமீட்டர் மழை எதிர்பார்ப்புகள் உண்டு. தென் மாவட்டத்தில் இப்போ சொன்னோம் இல்லையா, ஒரு 6-7 மாவட்டங்களில் 8 முதல் 12 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகும். நீங்க இதே தென் மாவட்டங்கள்ல மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரத்துல 6 சென்டிமீட்டர், 7 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அதனால மதுரை, திண்டுக்கல், ராமநாதபுரம், அதை தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்திலும் பரவலான மழை பொழிவுகள் தொடர்ந்து நீங்க எதிர்பார்க்கலாம். மற்ற மாவட்டங்கள், மற்ற கடலோர பகுதிகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் ஒரு சில இடங்களில் லேசான மழையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையுமாக பகுதி பகுதியாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கிறது. மற்ற மாவட்டங்களில் மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்க முடியும். சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் பெரும்பாலும் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையும். அதே மாதிரி டெல்டா மாவட்டங்களில் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் பரவலாக லேசான மற்றும் மிதமான மழையானது பகுதியாக நமக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கு.
அதனால வட தமிழக கடலோர பகுதிகள், டெல்டா மாவட்டங்களில் விட்டு விட்டு கணிசமான மழை பொழிவுகள் அதிகரிக்கும். 23ஆம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. நமக்கு வந்து சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் பெரிதளவில், அதாவது வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கோ இல்லை மிக கனமழையோ நமக்கு வந்து அதிகமான இருக்க போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா நமக்கு வந்து பதிவாக போகிறதே வெறும் 3 சென்டிமீட்டர்லேருந்து 5 சென்டிமீட்டருக்குள்ளே தான் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மழை இருக்கும். பெரும்பாலும் மாலை அல்லது இரவு நேரங்களில் கொஞ்ச நேரம் நமக்கு ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு 15 நிமிடங்கள் மட்டும் மழை பெய்துட்டு போயிடும். சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பகுதிகள் 15 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் தான் மழை பெய்யும். தென் மாவட்டத்தில் 1 மணி நேரத்திலிருந்து 3 மணி நேரம் வரைக்கும் மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்குது. தென் மாவட்டங்களில் ஒரு அதிகபட்சம் 3 மணி நேரம் விடாமல் சில மாவட்டங்களில் நமக்கு மழை வாய்ப்புகள்லாம் எதிர்பார்க்கிறோம். நாளையும் நாளை மறுநாளும் நல்ல மழை தீவிரமாக போது, உஷாராகிக்கோங்க. பெரும்பாலும் மாலை இரவு நேரம் மழை தான் வரும். நிறைய பேர் அதிகாலையில் வருமா இல்லை காலையில் வருமான்னு கேட்டிருந்தீங்க. பெரும்பாலும் மாலை இரவு நேரம் மழை பொழிவே தீவிரமடையும். உள் மாவட்டங்கள் மழை குறைவு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோட்டில் மழை மிகவும் குறைவு, மழை வாய்ப்புகள் இல்லை. அதனால் பனிப்பொழிவு மட்டும் அதிகாலையில் தொடர்ந்து கணிசமாக இருக்கும். அதுவும் இந்த மார்ச் முதல் வாரத்திலிருந்து அந்த பனிப்பொழிவும் முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பாக இருக்குது. அதனால் உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் தொடர்ந்து நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகம் இல்லாமல் குறைவான மழையாக தான் இருக்க போகுது. உள் மாவட்டங்களில் பெரிதளவில் மழை இல்லை, ஓரளவு குறைவான மழை பொழிவே எதிர்பார்க்கிறோம். அதிகரிக்கும் வெப்பநிலை, குறிப்பாக கனமழை முடிவுக்கு வந்த பிறகு பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் தீவிரமாக தொடங்கும். அதிகரிக்கக்கூடிய வெப்பநிலை இதெல்லாம் இந்த மழை பொழிவெல்லாம் தமிழ்நாட்டில் முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் மார்ச் முதல் வாரத்திலிருந்து நம்ம கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் பகலில் பதிவாக வாய்ப்பு எதிர்கொள்றதுக்கு தயாராக இருந்துக்கோங்க. வெயிலின் தாக்கம் உறுதியாக தமிழகத்தில் தீவிரமாகி பல இடங்களிலும் கடுமையான மழை பொழிவையும் நமக்கு வந்து ஏற்படுத்தக்கூடிய இந்த சூழ்நிலையில், அதாவது மழையினுடைய தீவிரம் முடிந்த பிறகு வெயிலுடைய தாக்கமும் கடுமையாக வாய்ப்பு இருக்கு பகல் நேரங்களில். அதன் பிறகு வரக்கூடிய வெப்பசலன இடிமழை குறித்து நம்ம சொல்றோம். நீங்க ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டு நீங்க பயன்பெறுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.